ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கும். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு சொல்லி. எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்படி நாங்க எதிர்கொள்ள போகிறோம்னு ரொம்ப அச்சத்தோட இருக்கிறவர்கள் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் தான். ஏன்னா அஷ்டமத்தில் சனி வருகுதுமா, நாங்க என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து ஒரு அச்சம் அவங்கள வந்து தொட்டிக்கொண்டே இருக்குது. அஷ்டம சனியையும் அதிர்ஷ்டகரமான சனியாக வந்து நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா உனையும் தெரிஞ்சுக்கோங்க, சிம்மம் எப்போ வந்து ஒரு கர்ஜனை தோரணை எந்த ஒரு இக்கட்டான சூழலையும் வந்து அப்படியே ஜென்யூனா அப்படியே வந்து கடந்து வந்துருக்கும். அவங்களுடைய அந்த தர்ம சிந்தனை நோக்கு இப்ப இன்னும் ரொம்ப அதிகமாகணும். நிறைய பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி உங்களுடைய விஸ்வரூப வெற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம். பொறுப்புணர்வு, அடக்கம், அமைதி, தர்மம் இதெல்லாம் கடைபிடிச்சு, இதெல்லாம் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட்டீங்கன்னா கூட. இதெல்லாம் கடைபிடிச்சுன்னா உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களையும் காணும். 8இல் வரக்கூடிய சனி உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10, உங்களுக்கு வந்து 2, உங்களுக்கு 5 என்ற இடங்கள்லாம் பார்ப்பாங்க. இந்த காலகட்டம் கமிட்மெண்ட்ஸ்ல ரொம்ப கவனமாக இருந்துருங்க. வாய் வார்த்தையில, அதே போல நம்ம வந்து பணம் குடுக்கல் வாங்கல, உறவுகளா இருந்தா கூட தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுறாதீங்க. உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல இந்த காலகட்டம் பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். உங்க பிள்ளைங்களே இப்ப வந்து ஒரு சிம்ம ராசி லக்னமா இருந்தாங்கன்னா அவங்கள ரொம்ப நிறைய அன்பால இப்ப வந்து நீங்க அரவணைச்சு செல்லணும். உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளணும். என் கணவன் மீது எனக்கு ரொம்ப பற்றுதல், என் மனைவி மீது எனக்கு ரொம்ப பற்றுதல் அப்படின்றவங்க எல்லாம் நிறைய வந்து இந்த காலகட்டம் அவங்கள விட்டு கொடுத்து போயிடணும். ஒரு தப்பு தெரியுது அப்படின்னாலும் அதை வந்து நம்ம பொறுமையா அவங்கள வந்து கேட்டுட்டுதான் நம்ம செய்யணும். ஏன்பா அந்த விஷயம் இந்த காலகட்டம் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோபம் வந்துடக்கூடாது. இப்பெல்லாம் வந்து நிறைய கோபம் வந்துடும், நிறைய ஒரு பொறுமை இருக்காது. நம்மளை நாமளே வந்து ரொம்ப பக்குவப்படுத்திக்கொள்ளணும். எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஒரு பிளைண்டா பாத்திரக்கூடாது. தீர விசாரிச்சுதான் இது பண்ணணும். ஒரு விஷயத்துல நம்மளுக்கு முடிவெடுக்க தெரியல அப்படின்னா நம்முடைய வெல்விஷர்களை வந்து நம்ம கேட்டுக்கொள்ளணும். வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக போகணும். ஹெல்மெட் இல்லாம, சீட் பெல்ட் இல்லாம நம்ம வந்து போகக்கூடாது. நம்ம ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஸ்பைனல் கார்டு, அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரும். விபத்துகள்ல வந்து ரொம்ப ஒரு ஸ்கிட்டாயி நான் விழுந்தேன் வண்டி வாகனங்கள்ல, இரவு நேர பயணங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தசாபுதில சிறப்பு இல்ல. ஒரு சனி தசா, ராகு தசா, கேது, சந்திரன் இவங்கெல்லாம் செவ்வாயெல்லாம் தொடர்பு படுறாங்க. அசுப கிரகங்கள் தசாபுதி நடக்கிறதுனாலே அலர்ட் ஆறுமுகன் ஆயிடணும். நம்ம மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணணும். இறைவனை தான் இந்த காலகட்டம் பற்றி கொள்ளணும். அவருடைய பாதாரங்களை போய் பற்றி கொள்ளணும். நீ என்னுடன் வந்துரு, நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம புடிச்சுக்கும் போது எனக்கு தெரியாது, நீ தான் என்னை வந்து வழி நடத்தணும். ஏன்னா நம்மளால எதுவும் சிந்திக்க முடியாது இந்த காலகட்டங்கள்லாம். எல்லாமே நமக்கு நல்லதா தெரியும். எதை நம்ம சூஸ் பண்ண முடியும்? இறைவன் நம்ம கூட இருந்தாருன்னா நமக்கு என்னைக்குமே வந்து அது எப்பேற்பட்ட ஒரு, அதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்க போறோம், அந்த பிரச்சனையில இருந்து அவர் அப்படியே வந்து நம்மளை சூழ்ந்து ஒரு பாதுகாப்பு வளையம் போட்டு நம்மளை வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்ம ராசி லக்னக்காரர்கள் சனிக்கிழமை இல்ல நீங்க பிறந்த கிழமைகள்ல நீங்க வந்து அன்னதானம் பண்ணுவது, பிரம்மா முகூர்த்தத்துல எழுந்து தீபம் போடுவது, உங்க பிறந்த கிழமையில தினமுமே வழிபட்டா ரொம்ப சிறப்பு. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்க அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணும் பொழுது வயிறு நிறைய வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, ஃபுல் மீல்ஸாவே ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, எலுமிச்சங்காய் ஊட்டா 21 ரூபாய் குறைந்தபட்சம். அதிகமா கூட அது உங்க இஷ்டம் கொடுக்கறது. நம்ம வந்து சிவ தலங்களுக்கு சென்று வழிபடுவது. ஏழை இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் வரும்போதுதான் சிவனை தான் புடிச்சுக்கணும். ஏன்னா நவகிரகங்களின் நாயகர் அவர் வந்து சொல்லிட்டாருன்னா என் சிஷ்ய புள்ள நீங்க எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு நவகிரகங்களுக்கு ஆர்டர் போட்டாருன்னா நவகிரகங்களை வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. கோளர் பதிகத்தை தினமும் படிங்க, சிவபுராணம் படிங்க. முயலும் போது இயன்ற போது நம்ம 24/7 திருவண்ணாமலையில் கிரிவலம் தாராளமாக செய்யும். மனதை ஒருநிலைப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகளை வழிபடும் போது சித்தர்கள்லாம் மகான்கள்லாம் நம்மளுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஜாதகத்திலே இல்லைன்னாலும் நம்மளுக்கு வந்து இறைவன் ஓடோடி வந்து நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணிடுவார். அதனால சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால டிவைன் எனர்ஜியோட இந்த அஷ்டம சனியை அதிர்ஷ்டம் தரும் சனியாக ஊக்கமாக செயல்பட்டு நமக்கு சாதகமாக்கி கொள்ளலாம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து சிறப்பு பண்ண போகுதா, இல்ல உறவுகள்ல ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து செயல்பாடுகள் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.